Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். பூண்டு, இஞ்சி, அப்புறம் மிளகு, சீரகம், தக்காளி. நம்ம கழுவி வச்சுருக்க நண்டில் கழுவுன உடனேயே அதில் உப்பு, அப்புறமா மஞ்சத்தூள், அதுலேயே கொஞ்சம் நம்ம எவ்வளோ நண்டு எடுத்துருக்கோமோ அதுக்கு தேவையான மிளகாத்தூளும் சேர்த்துக்கணும். அப்போவே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை தனியாக வச்சுருங்க. அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்திருக்க மிளகு, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், சீரகம் இதெல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சி போட்டுடணும். அதுக்கப்புறமா வெங்காயத்தை வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி அதில் போட்டுக்கணும். அப்புறம் தக்காளியை தக்காளியும் அரைச்சி அதிலே ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இதை நல்லா இந்த இதை ஃபுல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கணும். மிக்ஸ் பண்ணி அதை தனியாக வச்சுருங்க. அப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த இது எல்லாத்தையும் எடுத்து இந்த பேனில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அது அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் ஆகணும், அந்த மசாலாவும் அதில் ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அதுலேருந்து எண்ணெய் வரும். அப்போ வந்து அது வரைக்கும் நீங்கள் கலந்துகிட்டே இருக்கணும். எண்ணெய் வந்ததுக்கப்புறம் அந்த நண்டுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து அதுலேருந்தும் எண்ணெய் வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது. இவ்வளோதாங்க நண்டு குழம்பு. நான் ஃபஸ்ட்டு என் அத்தை செய்கிறப்பெல்லாம் பெரிய விஷயமாலாம் யோசித்தேன். அப்புறம் செய்யும்போது தான் தெரியுது ரொம்ப ஈஸின்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.